நீங்களும் நானும் உண்மையாய் தேவனை தேடும்போது என்ன தெரியுமா நடக்கும் நம்மளுக்குள்ளாக? உண்மையாய் தேவனை தேடும்போது you will repent. முதல் காரியம் சொல்லமா, Repent, மனம் திரும்புவீர்கள். நானும் நீங்களும் மனம் திரும்புவோம். நானும் நீங்களும் மனம் திரும்பி கொண்டிருப்போம். மனம் திரும்புதல் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நம்மளுக்குள்ள. ஏன்னா ஒரு தடவை மனம் திரும்பிட்ட பிறகு நம்ம அப்படியே பரிசுத்தவானா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? ஒரு விஷயத்துல வேணா பர்ஃபெக்டா இருக்கலாம், மீதி விஷயத்துல அப்ப மனம் திரும்புதல் ஒன்ஸ் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டாச்சு, அவர் தான் என் ரட்சிப்புன்னு வந்தாச்சு, அவருக்குள்ள நான் பிறந்துட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நான் என்னை மனம் திரும்புதலுக்குள்ளாகவே இருந்துகிட்டு இருக்கணும். அவர் சமூகத்துல காத்திருக்கிட்டு இருக்கணும். செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நான் ஆண்டவரே இந்த தடவை இன்னும் ஒரு விசை, இன்னும் ஒரு விசை. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, எட்டாவது வசனத்தை வாசிங்க. அவனுக்குள்ளாக வந்த மரணம் திரும்புதல் எவ்வளவு அழகா கிரியப்படுத்து பாருங்க. சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே,
கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு.
ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் பாருங்க. ஏன்னா உள்ள குத்துது, உள்ள உறுத்துது, உள்ள ஏதோ செய்யுது. அவனை ஆண்டவரை மீட் பண்ண அந்த கொஞ்ச நேரத்துல என்னவோ நடக்குது மனசுக்குள்ள. உடனே மனம் திரும்புதல் வந்துடுச்சு. இயேசுவை மீட் பண்ணி நீ வாப்பா நான் உன் கூட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாருமே வரல. அவன் ஆயக்காரன், முறுமுறுக்கிறாங்க ஜனங்க. எட்டா ஏழாவது வசனத்தை வாசிக்கலாமா? ஜனங்க முறுமுறுக்கிறாங்க.
அதைக் கண்ட யாவரும்
அதை கண்ட எதை கண்ட அவன் மரத்துல இருக்கிறான், சகேயுவே நீ கீழே இறங்கி வாப்பா, நான் உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து அவர் கூட போன கண்டதை யாவரும் என்ன பண்றாங்களா?
இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி.
ஓ, இவன் எவ்வளவு பெரிய பாவி, இந்த ஊரு முழுக்க தெரியுது பாருங்க, சகேயு எவ்வளவு பெரிய பாவி அப்படின்னா அந்த ஜனங்க என்னென்னலாம் அனுபவிச்சிருப்பாங்க சகேயுவின் மூலமா. எவ்வளவு ஒண்ணுக்கு மேல ரெண்டுக்கு மேல மூணுக்கு நாலு மடங்கு வாங்கியிருப்பான் போல வரி. அநியாயத்துக்கு அநியாயமா இருந்திருப்பான் போல, அநியாயத்துக்கு மோசம் பண்ணிருப்பான் போல. ஐயோ இந்த பாவி இப்பதான் இப்பதான் இவர் கண்ணை கொடுத்துட்டு வந்தாரு, இப்பதான் இவ்வளவு அதிசயம் செஞ்சுட்டு வந்தாரு, இவ்வளவு நல்ல மனுஷன், இவ்வளவு பரிசுத்தமான மனுஷன், இந்த பாவியின் வீட்டுக்கு போகிறதா? அப்படிப்பட்ட மனுஷனை இயேசுவை மீட் பண்ணி வீட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்களா? சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என் ஆஸ்திகளில் பாதியை. எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட மாறுதல் பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட மறுரூபம் பார்த்தீங்களா? நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் ஆ, கொஞ்சம் கொஞ்சம் இக்கு வச்சு தான் சொல்றாரு. வாங்கியிருக்கிறாரு. என்னங்க வாங்கியிருக்கிறாரு, ஆனா கொஞ்சம் இக்கு வச்சு சொல்றாரு. வாங்கினது உண்டானால் அப்படின்னா மறந்துட்டு இருக்கிறான். அவன் எவ்வளவுதான் பண்ணிருக்கிறான்னு தெரியல, அவனுக்கே தெரியல அவன் பண்ண அநியாயம் எவ்வளவு பெருசுன்னு சொல்லி. அவன் சொல்றாரு, நான் எவனிட ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் அதை நான் என்ன பண்றேங்க? இது தாங்க மனம் திரும்புதல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதான் மனம் திரும்புதல். எல்லா காரியத்திலிருந்தும் மனம் திரும்புதல் உண்டாயிடுச்சு பாருங்க. மனசுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், ஒரு மறுரூபத்தை கர்த்தர் கொடுத்துட்டார் பாருங்க. என் கண்களில் எல்லா காரியம் பாருங்க, என் கண்களில் செய்த பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பணும், என் கைகளினால் செய்த பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பணும், என் மனதினால் செய்த பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பணும், என் செயல்களினால் செய்த பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பணும், நான் இதுவரை செய்த எல்லா தவறுகளிலிருந்தும் எல்லா பாவங்களிலிருந்தும் முழுவதுமாக எதிர்ப்புறமாக செல்வதே மனம் திரும்புதல். பாருங்க, இங்க கவனிங்க. நான் ஏதோ ஒரு கர்த்தரை மீட் பண்ற வரைக்கும், கர்த்தரை பார்க்குற வரைக்கும் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இங்கதான் இருக்கிறீங்களா? ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது வரைக்கும் அது எனக்கு தப்புன்னு தெரியல. உலகத்துல இது தப்பு இல்லடா, கொஞ்சம் சம்பளத்தோட கொஞ்சம் கிம்பளம் வாங்கலாம், கொஞ்சம் பொய் சொல்லலாம், கொஞ்சம் திருடலாம், கொஞ்சம் அதை பண்ணலாம், கொஞ்சம் இதை பண்ணலாம், கொஞ்சம் இந்த உலகத்துல அப்படி ஒத்து போனாதான்டா வாழ முடியும். இங்கதான் இருக்கிறீங்களா? கொஞ்சம் பொய் சொன்னாதான்டா வியாபாரத்துல வாழ முடியும், கொஞ்சம் அதை மறைச்சாதான்டா வாழ முடியும், கொஞ்சம் அநியாயமா நடந்தாதான்டா வாழ முடியும். கிளைண்ட்டுக்கிட்ட இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்றேன், இத்தனை மணிக்கு நான் போல பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம். அதெல்லாம் பிஸ்னஸ்ல சா சாதாரணம் சொல்லமா, தொழில் தர்மம் அதெல்லாம் பார்க்கக்கூடாதுடா. என்ன தர்மம்? தொழில் தர்மத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுடா. எத்திக்ஸ் எல்லாம், பேசிக் எத்திக்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது. பார்த்தா அப்புறம் அவங்க கூட நம்ம போட்டி போட முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் கர்த்தரை மீட் பண்ணீங்கன்னு சொன்னால் முழுசாக ரிப்பெண்ட் ஆகிடுவீங்க. கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் வஞ்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். அநியாயம் செஞ்சோம்னா அதிலிருந்து ரிப்பெண்ட் ஆகும். பாவம் செஞ்சோம்னா அதெல்லாம் இப்போ எல்லாம் பாவத்துக்குள்ளே தான் வருது. பாவம் செஞ்சோம்னா அதிலிருந்து ரிப்பெண்ட் ஆகும். மனதளவில், கண்ணளவில், இருதயத்தின் அளவில், செயலளவில். ஆனால் இன்னைக்கு எதை தேடி ஓடிட்டு இருக்கு இந்த உலகம்? தாங்கள் செய்கிறது பாவமே பாவம் என்று தெரியாமல் இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு.
மோசம் மோசம் மோசத்திலும் மோசமா இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை ப்ரைடுன்னு வேற சொல்லிக்கிறாங்க. என்னம்மா அதை ப்ரைடா செய்கிற தவறு ப்ரைடா. நாலு செவத்துக்குள்ள செய்யறது பயந்துகிட்டு இருந்தவங்க ஊருக்கு நடுவில் ஸ்ட்ரீட்ல செய்யறாங்க, அது ப்ரைடா. ஆனால் இயேசுவை நீங்கள் சந்தித்தீர்கள் என்றால் சொல்லலாமா, இயேசுவை அவன் சந்திச்சானா மாறிடுவான். எனக்கு ஒரு பாஸ்டருடைய வீடியோ பார்த்தேன், இயேசுவுக்கு முன் இயேசுவுக்கு பின். ஒச்சு இயேசுவுக்கு முன்னாடின்ற அந்த வீடியோ பார்க்குறேன். தலை முதல் கால் வர டேட்டோ, அதுவும் ஒரு ஏதோ வார்த்தையை போட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை, ஃபுல்லு விகாரமான டேட்டோ, தலையிலிருந்து கால் எல்லாம் நாக்கு எல்லாமே. ஒரு நாள் இயேசுவை சந்தித்தான் இந்த சகேயுவை போல. அந்த பா அதன் பிறகு அவங்க மூஞ்ச பார்க்கணும், அந்த முகத்தில் இருக்கிற பிரகாசத்தை பார்க்கணும். அந்த முகத்தில் கர்த்தர் அந்த பிரகாசத்தை கொடுக்கிறார் பாருங்க. வா, அப்படியே அந்த முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவெல்லாம் அழிக்க முடியுமோ அழிச்சிட்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. என்னங்க, கர்த்தரை சந்திச்சா ரிப்பெண்ட் ஆகாம யாரும் இருக்க முடியாதுங்க. ஏன் சொல்லுங்க? சகேயுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன எண்ணம்? பணத்துக்கு குறைச்சல் இல்லை, பொருளுக்கு குறைச்சல் இல்லை, பதவிக்கு குறைச்சல் இல்லை. ஆனா இயேசு எப்படிப்பட்டவரோ என்று தேடி ஓடி வராரு. ஹல்லேலூயா. அப்படி தேடி ஓடி வரும்பொழுது கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். அவர் சைலண்டாக இருந்திருக்கலாம். இயேசு வந்தாரு, என் வீட்டுக்கு வந்தாரு, எதுவுமே பேசாம மனசுக்குள்ள வச்சு செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் ப்ராமிஸ் பண்ணுவேன் எங்கள் வீட்டில். என் வீட்டில் ஜாஸ்தி ப்ராமிஸ்லாம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைவேற்றுறதுக்கு எனக்கு திராணி இருக்குமோ இல்லையான்னு எனக்கே சந்தேகம். அதனால் என் பிள்ளைங்க ஏதாவது கேட்டதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன், பார்க்கலாம் தான் சொல்லுவேன். பார்க்கலாம், கொடுப்பேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைவேற்றாம போயிட்டேன்னா அதனால தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த வார்த்தையை சொல்லுவேன். ஒருவேளை சகேயு சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி. இயேசு வராரு, அங்கே என்ன கான்வர்சேஷன் நடந்ததுன்னு தெரியல, ஆனால் நடந்துக்கிட்டு வராரு, பேசாம வந்திருக்க மாட்டாரு. கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்படியே நிற்கிறாரு. நின்றுட்டு ப்ராமிஸை கொடுக்குறாரு, என் ஆஸ்தியில பாதி ஏழைகளுக்கு கொடுக்குறேன். சொல்லாமலே செஞ்சிருக்கலாம். ஆனா அந்த மனம் திரும்புதல் உள்ள கிரியை செஞ்சிடுது பாருங்க. மனம் திரும்புதல் என்ன நம்ம செய்யும்? இங்க வசனம் சொல்லுகிறது பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணுல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனுடைய இரக்கத்தை பெறுவான். ஹல்லேலூயா. ரெண்டாவது வசனம் பாருங்க, ஒன்னு யோவான் ஒன்னு எட்டுல வசனம் சொல்கிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. சொல்லியிருக்கலாம், அப்படியே மறைச்சிருக்கலாம் சகேயு, ஏதோ இல்லைப்பா, ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்ப்பா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றது எனக்கு பெருமைப்பா, வாங்கப்பா, எங்களால் முடிஞ்சதை சாப்பாடு போட்டு அனுப்புகிறேன், சந்தோஷமாக போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு மாறுதல் வந்துடுச்சு, மனம் திரும்புதல் வந்துடுச்சு. கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. அதுதாங்க மனம் திரும்புதல். இன்னைக்கு எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், ஆனா அதே சுயநலத்துல இருக்கிறோம். இன்னைக்கு நான் எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், அதே பாவத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், சண்டை ஆவி என்னை விட்டு போக மாட்டிருக்கு. எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், மன்னிக்காத ஆவி என்னை விட்டு போக மாட்டிருக்கு. எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், இன்னும் ஆண்டவர் கூட சரியான உறவு இல்லை. எத்தனை வருஷம் விசுவாசியா இருக்கிறோம், இன்னும் தேவனை தேடுகிற விதத்தில் தேவனை தேடத்தக்க கண்டடையத்தக்க சமயத்தில் கண்டடைவது கிடையாது. ஏன்னா உள்ள மனம் திரும்புதல் ஒரு சில விஷயங்களுக்கு வரல, வேணுன்ற விஷயங்களுக்கு மாத்திரம் வந்துச்சு. அவர் பாவத்திலிருந்து ரட்சிப்பு கொடுத்துட்டாரா, சரி விடுங்க, அப்புறம் கடைசியில போற சமயத்துல அவர்கிட்ட எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு போயிடலாம். இது இல்லைங்க, என் வாழ்க்கையை கர்த்தர் மாத்தினார்னா அன்னைக்கே சரி பண்ணுவாருங்க. ஹல்லேலூயா. சகேயுவே, நான் உன்னை உருவாக்கினது எதுக்கு? நீ அங்கே இருக்கிறதுக்கல்ல, அதே சேற்றில் இருப்பதற்கல்ல, நீ அனிமா அநியாயமாய் வாழ்வதற்கல்ல, நீ பாவத்தில் வாழ்வதற்கல்ல, நீ அசுத்தத்தில் வாழ்வதற்கல்ல, இன்னும் நீ பயத்தில் வாழ்வதற்கல்ல, இன்னும் நீ குழப்பத்தில் வாழ்வதற்கல்ல, வேறு யாருக்காகவோ வாழ்வதற்கல்ல. நீ ரோமன் கீழே வேலை செஞ்சாலும் நீ எவ்வளவு அநியாயம் செய்யற பாரு, அதுக்காக வாழ்றதுக்கு இல்ல. இந்த கான்வர்சேஷன்லாம் என்ன போச்சுன்னு தெரியல எனக்கு, அதுக்காக வாழ்றதுக்கு இல்ல. ஆனா மனம் திரும்புதல் சகேயுவின் வாழ்க்கையில உண்டாயிடுச்சு. ஹல்லேலூயா. நீ எனக்காக வாழ வேண்டும் என்கிறதான அந்த காரியம் உள்ளத்துல கிரியை செஞ்சிருச்சுங்க. சொல்லம்மா ரிப்பண்ட். எல்லாம் சேர்ந்து சொல்லம்மா. முதல் காரியம், சகேயுவை கர்த்தர் மீட் பண்ண உடனே, இயேசு மீட் பண்ண உடனே உள்ளுக்குள்ள என்ன வந்துடுச்சு? ரிப்பெண்ட் ஆயிடுச்சு.